சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி திருநீலகண்டம். அன்பின் காலை வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் தாங்க இந்த ஆடுற ஆட்டம் எல்லாமே. கொஞ்சம் காற்று கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் நின்று போச்சுன்னா நம்மளுடைய ஆடிய ஆட்டம் என்ன ஆகுன்னு ஒரு வினாடி யோசித்தா இந்த ஆட்டம்லாம் நம்ம ஆட மாட்டோங்க. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு அது வேலை செய்யணும்னு புரிஞ்சுக்கிட்டால் நம்ம ஆட மாட்டோங்க. அந்த நினைப்பு நிறைய பேருக்கு வரமாட்டுது, தெரிய மாட்டுது, புரிய மாட்டுதுங்க. தேகம் பலகொண்டு ஆடக்கூடிய தவறான எந்த ஒரு ஆட்டத்துக்கும் தவறான விஷயந்தான் நமக்கு நடக்குமோ தவிர சரியாக நடக்காதுங்க. அதுவும் நம்ம தேகத்தை கொண்டு, பணத்தை கொண்டு, பதவியை கொண்டு, ஆள் பலம், இன்னும் எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வச்சு நம்ம ஆடும்போது அதெல்லாம் நல்லா இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய ஆட்டம் சிறப்பாக இருக்குங்க. அதுக்கு நேரம் சரியில்லைன்னு அது வீக் ஆகும்போது, நமக்கு நேரம் சரியில்லை நம்ம வீக் ஆகும்போது எல்லாமே நம்மளை மொத்தமாக ரவுண்டு கட்டிடுன்றதை என்றைக்குமே மறந்துடக்கூடாதுங்க. எதையுமே நீடித்து இருக்கின்ற மாயை நினைப்பு தாங்க நம்மளை இந்த தவறெல்லாம் செய்ய வைக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. தேகம் கொண்டு எந்த அளவுக்கு நல்லது செய்கிறோமோ அந்த தேகமும் அந்த ஆத்மாவும் சரியாக சிறப்பாக இறைவனிடத்தில் மகிழ்ந்து போய் சேருங்க. தேகத்தை கொண்டு ஆடுகின்ற ஆட்டம் அனைத்துமே நம்ம தேகம், மனம், ஆத்மா எல்லாமே துன்பப்பட்டு துயரப்பட்டு இறைவனடி போய் சேருமான்றதை ஒரு வினாடி யோசிச்சா போதுங்க. அரிய அற்புதமான இந்த சிறப்பான மானிட பிறவியை இறைவன் நமக்கு கொடுத்துருக்காருங்க. இதில் இதெல்லாம் மறந்து போய் நம்ம தவறு செய்யும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது ஒரு வினாடி யோசிச்சா தவறு செய்ய மாட்டேங்க. எந்த பொருளும் நிலையாக இருக்காதுங்க. நிலையில்லாத பொருள் நிலையாக இருக்குன்னு நினச்சி அதன் மேலே பற்று கொண்டு நம்ம ஆடுகின்ற ஆட்டம் அனைத்துமே நம்மளுடைய கடைசி காலத்தில் இறைவன் நமக்கு காமிச்சு கொடுப்பாருன்றதை மறந்துடக்கூடாதுங்க. நம்ம நிழல் எப்படி நம்ம கூட வந்துகிட்டு இருக்குமோ அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய அனைத்துமே நம்ம கூட தான் வந்துட்டுருங்க. ஒரு சில நேரங்களில் நம்ம நிழல் கூட வராதுங்க. அந்த மாதிரி அளவுக்கு நம்ம பெரிய பெரிய பிரச்சனைலாம் மாட்டிப்போங்க. உணர்ந்து புரிந்து செயல்படுவோம். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். இந்த தேகம் கொண்டு ஆடுகின்ற ஆட்டங்கள் அனைத்துமே இறைவன் ஒரு நாள் அதை வச்சு நமக்கு ஆட்டம் காமிப்பாருன்னு புரிஞ்சு செயல்பட்டால் நம்ம வாழ்க்கையில் தவறே பண்ண மாட்டோங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம். சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம்.